திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டது. எல்லாம் வல்ல பெருமான் மாட சட்டை தாங்கி குருநாதராக வந்து உபதேசம் செய்து தீக்கை அளித்த பிறகு நம் வாழ்வில் நிறைய மாறுங்க. என்ன மாறும்? நமக்கு முதலில் எல்லாம் வல்ல பெருமான் மேல அன்பு வரும். அது எப்பேற்பட்ட அன்பு? அளவு கடந்த அன்பு. எல்லாம் வல்ல பெருமான் மீது நமக்கு நம்மை அறியாமலே நம்ம கண்ணிலிருந்து கண்ணீர் ஆறா பெருகும். அது மட்டுமா, நமக்கு பொறுமை வரும். இதை நம் குருஞான சம்பந்த பெருமான் அருமையாக சொல்லியிருப்பாருங்க. அன்பு மிக உண்டாய், அதிலே விவேகமும் உண்டாய், துன்ப வினையை துடைப்பதுண்டாய், இன்பம் தரும் பூரணத்திற்கே தாகம் உண்டால், ஓடி வருவோம் காரணத்துக்கு உண்மைவை. அப்படி நமக்கு பொறுமை வந்தால் நமக்கு என்ன வரும்? இன்பமும் வரும், துன்பமும் வரும். ஆனால் அந்த இன்பத்தையே நாம் பெருசா எடுத்துக்க மாட்டோம், துன்பத்திலேயே அழுந்தி நாம் துன்பம் அடைய மாட்டோம். இரண்டுமே ஒன்று போலே எண்ணிக்கொண்டு நாம் பெருமான் மேல அன்பு செலுத்தி கொண்டே இருப்போம். இதெல்லாம் நமக்கு எப்ப கைவரப்பெறும்? குருநாதர் தீக்கை அளித்த பிறகு குருநாதர் சொன்னபடி வாழ்ந்தால் நமக்கு இது அனைத்தும் கைவரப்பெறும். வருகின்ற 29ஆம் தேதி குருநாத பெருமான் ஆவடி கோவில் பதாகையில் எழுந்தருள போகிறார். அனைத்து அடியார் பெருமக்களும் வந்து குருவருள் பெற்று இப்பிறவியிலேயே பிறவாமை என்றும் பெரும் வரத்தை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.